Iquana என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் பேரோந்தி என்பது வெப்பமண்டலத்தில் வாழும் முதுகெலும்புள்ள ஊர்வன வகையைச் சேர்ந்த ஒரு பல்லி இனமாகும். இது மத்திய அமெரிக்காவிலும் அமெரிக்காவின் வடபகுதியிலும் கரீபிய தீவுகளிலும் இயற்கையாக காணப்படுகிறது. ஆறு கிலோகிராம் வரை எடை இருக்கக்கூடியது. பரவலாக அறியப்படும் பச்சை பேரோந்திகளில் பெண் பேரோந்திகள் ஆணின் எடையில் பாதிதான் இருக்கிறது. பேரோந்திகள் இரண்டு மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியவை. இதன் தாடைக்கருகே சதையும் தோலும் மடிப்பு கொண்டிருக்கும். முதுகில் வரிசையாக முட்கள் போன்ற அமைப்பு வால்வரை நீண்டிருக்கும். இதன் தலையில் இதற்கு மூன்றாவது கண்ணொன்று உண்டு. இந்த கண் பார்ப்பதற்கு உடலின் மேல்தோல் மெலிதாக மூடியிருப்பது போல் தோற்றமளிக்கும். பேரோந்தி குடும்பத்தில் எட்டு பெரிய இனங்களும் முப்பது சிறிய இனங்களும் உள்ளன. பேரோந்தியின் உணவு பெரும்பாலும் இலைகளும் மலர் மொட்டுகளும் அத்திமரம் மற்றும் பிற மரங்களின் பழங்களும் ஆகும். மற்றைய பல்லி இனங்களைப் போலல்லாமல் இந்த பேரோந்தியின் உடலில் இலைத்தலை உணவுகளையும் செரிக்க வைக்கும் நுண்ணுயிரிகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் சிறு பறவைகளையும் இளமை பருவத்தில் உள்ள பிற முதுகெலும்பில்லா உயிரினங்களையும் உண்ணும். மனிதர்கள் வளர்ந்த பேரோந்தியை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உணவாக உண்டு வந்திருக்கிறார்கள். இது அதிகம் புரதச்சத்து உள்ள உணவாக கருதப்படுகிறது.